கூகுளில் ஃபஸ்ட் இடத்த வர வைக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ கூகுளே நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. அது என்னென்னா ஸ்மார்ட் கேம்பெயின், சரிங்களா? சர்ச் கேம்பெயின் வேறு, ஸ்மார்ட் கேம்பெயின் வேறு. ஸ்மார்ட் கேம்பெயின் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கூகுள் my பிஸ்னஸை வச்சு ரன் ஆகிற ஒரு ப்ராசஸ். அதாவது வந்து குயிக்காக ரீச் ஆகும். நம்ம டிஸ்ட்ரிக்ட் பேஸ் பண்ணி கூகுள் மேப்லேயோ இல்லை வந்து ஒரு சர்ச்சிங் கான்செப்ட்லேயோ வந்து பார்த்துட்டிங்கன்னா இது பயங்கரமாக ஒர்க் ஆகும். இது முழுக்க முழுக்க உங்களோட கூகுள் my பிஸ்னஸை வச்சு ஒர்க் ஆகிற கான்செப்ட், சரிங்களா? கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ரிப்போர்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். லாஸ்ட் மந்தோட ரிப்போர்ட் பார்த்துடலாம். 53,000 ரூபா செலவாயிருக்கு. 3,05,000 பேர் வந்து இம்ப்ரெஷன், அதாவது காட்டப்பட்டிருக்கு. அவங்க வந்து பார்க்கல, சரிங்களா? பார்த்து ரியாக்ட் பண்ணவங்க, அதாவது வெப்சைட்டுக்குள்ளே வந்தவங்க, வெப் டிராஃபிக் அப்படிம்பாங்க, அது வந்து 11,500 பேர் நம்மளை வெப்சைட்டுக்குள்ளே வந்திருக்காங்க லாஸ்ட் ஒன் மந்தில். 106 கால்ஸ், சரிங்களா? வெப்சைட்டில் போய் என்கொயரி பண்ணவங்களும் இருக்குது. டைரெக்டாக அங்கே வாட்ஸ்அப் இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம அதில் போட்டிருக்கோம். 3 விதத்தில் இது ஒர்க் ஆகும். எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம யார் அப்படிங்கிறத பிராண்டாக கொண்டு போய் சேர்க்கும். தென் டைரெக்டாக கால் பண்ண வைக்கும். தென் அதுக்கப்புறம் என்கொயரி பண்ண வைக்கும். லோக்கல் இருக்கிறவங்களுக்கும் பண்ண வைக்கும். இதை வந்து நீங்கள் உலகத்தில் கூகுள் இருக்கிற இடத்துக்கு எங்கே வேணாலும் கூகுள் my பிஸ்னஸோட கான்செப்டில் கொண்டு போய் சேர்க்க முடியும். இது பயங்கரமாக கஸ்டமர் நம்மளை தேடி வர வைக்கிற கான்செப்ட், சரிங்களா? Thank you.